பாண்டியன் ஸ்டோருக்கான அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். பாண்டியன் செம்ம காண்டாயிருக்காங்க. கண்டிப்பாக இதை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன கையோட, இங்கே பாருங்க சார், இப்படி இப்படி நடந்திருக்கு, என் பிள்ளைய கடத்திருக்கான் சார் அப்படிங்கிறாங்க. போலீஸும் உடனே டக்குன்னு உடனே அப்படியா அப்படின்னு சொல்ல மாட்டாங்க இல்லையா, என்ன நடந்துச்சுன்னு எழுதி கொடுங்க அப்படிங்கிறாங்க. சரிங்க, நீங்கள் ஏன் அப்பவே இதெல்லாம் சொல்லலை, இப்போ எதுக்கு இதெல்லாம் வந்து சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. என் பொண்ணு இது வரைக்கும் சொல்லலை சார், தனக்கு தானே கல்யாணம் பண்ணிட்டு இப்படி போய் அந்த வீட்டில் கஷ்டப்பட்டுருக்கு சார் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, சரிங்க இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் சும்மா விடக்கூடாது, கவலைப்படாதீங்க, வாங்க நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்களா. அங்கே சும்மாவா விடுவாங்க? என்ன நினச்சிட்டு இருக்கேன், ஒரு பொண்ணை கடத்துறதுங்கிறது அவ்வளோ ஈஸிப்பட்ட விஷயம் இல்லையா. அதனால அங்கேருந்து கிளம்பி வராங்க. இங்கே பார்த்தா இவங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு கும்மாளம் போட்டுக்கிட்டு இருக்க, இங்க குமாருங்கிறது யாரு அப்படின்னு கேக்குறாங்க. அப்படியே குமார நான் தான் அப்படிங்கிறாங்களா. என்ன சார் என்ன விஷயம் அப்படிங்கல. ஏன்டா பொண்ணை கடத்துவ, நீ பாட்டுக்கு கும்மாளமா இங்க சாப்பிட்டுட்டு இருப்பியா, கிளம்புடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அள்ளி அப்படியே புட்டிக்கிறாங்க கொத்தா. ஐயோ நான் ஒண்ணுமே பண்ணல, நான் எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஓட பாக்குறாரு தலைவர். ஆனா விடுவாங்களா போலீஸ்? ஐயோ நான் எதுவும் செய்யல, என் புள்ள ஒன்னும் செய்யல அப்படின்னு எவ்வளோ இங்க சக்திவேல் கட்டி கத்துறாரு, துடிக்கிறாரு. ஆனா ஒன்னும் பண்ண முடியாது. பார்த்தா பிடிச்சிடுறாங்க, கொத்தா பிடிச்சிடுறாங்க. ஏன்டா பொம்பளை பிள்ளைங்கன்னா உங்களுக்கு என்ன அவ்வளோ கிள்ளுக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்கியா, ஏன்டா திருட்டு பயலுகளா, கிளம்புங்கடா அப்படிங்கல. முத்துவேலு சக்திவேல் எல்லாரும் ஐயோ என் பிள்ளை ஒன்றும் பண்ணலை, விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே வராங்க. என்ன பண்ணலை, என்ன பண்ணலை, அவன் ஏற்கனவே ரெண்டு பிள்ளைகளையும் கடத்திருக்கானமே, எல்லாத்தையும் முறையா சொல்லிட்டாங்க, ஆனா இனிமே நீங்க தப்பிக்கவே முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புங்கடா எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்களா. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கல. இங்க ஓடுறான் ஓடுறான் ஓடுறான், வாழ்க்கையை நீ ஓட்ட எல்லைக்கே ஓடிக்கொண்டு இருக்கிறான். அடுத்து அப்பத்தா வந்து தவிக்குது, ஐயோ என் பிள்ளை ஒண்ணுமே பண்ணல, விட்டுருங்களேன் விட்டுருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் முடியாதுமா, என்னம்மா நினைச்சிட்டு இருக்கிய அப்படிங்கிறாங்க. குமார் அம்மா அப்படி கெஞ்சுறாங்க. அதுக்கப்புறம் அள்ளிக்கிட்டு போயிடுறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அங்கேயும் பார்த்தா பின்னாடியே ஓடுறாங்க எல்லாரும். சக்திவேலு முத்துவேலு என்னதான் இருந்தாலும் பெத்த பிள்ளை தம்பி பிள்ளை இல்லையா, அதனால கிளம்பி போறாரு. பார்த்தா அங்க போய் கதறாங்க, துடிக்கிறாங்க. டேய் பொட்டலம் அடிக்கிறவனே நீ தானா, எல்லாம் உன் வேலை தானா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பயங்கரமா அங்கே ஸ்டேஷன் கூட பார்க்காம கத்திக்கிட்டு இருக்காரு. யோ என்னையா நினைச்சிட்டு இருக்கீங்க, இது என்ன ஸ்டேஷன் நினைச்சீங்களா, மீன் மார்க்கெட் நினைச்சீங்களா அப்படின்னு இங்க போலீஸ்காரவங்க எல்லாரும் திட்டுறாங்க. சக்திவேல் அப்படியே வாயை பொத்திக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்ன நினைச்சிட்டு இருக்கே, உள்ளர போடியா அப்படின்னு குமார தூக்கி கொண்டே உள்ளர போட்டுறாங்க. சார் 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 என் பிள்ளை ஒண்ணுமே பண்ணல சார், இவங்க சும்மா சொல்றாங்க சார் அப்படிங்கிறாங்க. சும்மா சொல்றதுக்கு அவங்க விளையாடுறாங்க பாரு, பச்சை புள்ள பாரு அப்படி இப்படிங்கிற மாதிரி பேச, ஏங்க என்னங்க நினைக்கிறீங்க, என் பிள்ளை அப்படிலாம் பண்ணலைங்க அப்படி இப்படிங்கிறாங்க. அங்க இருந்துட்டு பாண்டியன் பாக்குறாங்க, உன் பிள்ளை எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா கத்திடுறாங்க. இங்க பாருங்க சார், நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம், எல்லாம் பண்றது உங்களோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எல்லாரும் அவங்க கிளம்பிடுறாங்க. இங்க சக்தி விழுந்துட்டு அந்த போலீஸ்காரரை பிடிச்சி கெஞ்சுறாரு, என் பிள்ளைய விடுங்க என் பிள்ளைய விடுங்கன்னு. ஆனா முத்துவேல் பாக்குறாரு, நான் சொன்னேனே கேட்டியா, எங்கடா என் பேச்சை கேட்டியும், அண்ணே என்னண்ணே நீ இப்ப கூட அவனுக்கே பேசுவியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அங்கே உள்ளார வச்சு அங்கே குமாரை வந்து நொங்கு நொங்குன்னு நொங்கிக்கிட்டு இருக்காங்க, கேள்வியும் கேட்குறாங்க. இங்கே முத்துவேல் பார்க்குறாங்க, நான் என்னடா பண்ணுறது, என் பேச்சை எங்கடா கேட்டீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ்கார் பார்க்குறாங்க, இதுக்கு வேற வழியே இல்லையான்னு முத்துவேல் கேட்க, நாங்கள் என்னங்க பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது, பொண்ணு ஆள் கடத்தலுக்கே பெரிய விஷயம், அதுவும் கல்யாண பொண்ணை முத நாள் ராத்திரி கடத்திட்டு போயிருக்கான், என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இல்லை வேணும்னா நீங்கள் ஒன்று பண்ணலாம், அந்த பொண்ணு தான் தாலி கட்டினாங்க, ரெண்டு பேர் தான் தாலி கட்டினா இப்போ பொய் சொல்லுது, பிடிக்காம அந்த பொண்ணு போயிட்டு எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் உண்மை என்னன்னு எங்களுக்கு தெரியாது. வேணும்னா இன்னொருக்கு முக்கியமாக ஒரு அந்த பொண்ணு மனசு வச்சா முடியும் அந்த குடும்பத்துக்காரவங்க அப்படிங்கிற. என்ன சார் அப்படின்னு சக்திவேல் கேட்க, அவங்க வந்து வாபஸ் வாங்கினாங்கன்னா அவங்கள நாங்கள் விட்டுறோம் அப்படிங்கிறாங்க. வாபஸா? அதுக வந்து வாங்காதுக கேட்காதுகளே அப்படிங்கல. அப்புறம் நாங்கள் என்ன சார் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, அண்ணே அண்ணே நீ போய் கேளுண்ணே, நீ கேட்டால் அவங்க ஏதாவது பண்ணுவாங்க அப்படிங்கிறாங்க. நான் எப்படிடா பண்ணுவேன், நான் போய் கேட்க முடியும்? நீ தான் நல்ல பேர் எடுத்து வச்சிருக்க, அதனால போய் கேளு அப்படிங்கிறாங்க. நானும் அவங்க மூஞ்சில முழிக்க முடியாது அப்படின்னு முத்துவேல் சொல்ல சக்திவேல் பார்க்குறாரு. சார் உங்கள் பிள்ளை தானே, நீங்கள் வேணா போய் கேளுங்க, இப்போ இடத்த காலி பண்ணுங்க, கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னு இங்கே போலீஸ்காரவங்க சொல்கிறாங்க. உடனே பார்க்குறாரு, என் பிள்ளைக்கு நான் தானே பார்க்கணும், நான் பார்த்துக்கிறேன். ஆனால் ஒரு நாளும் அந்த பாண்டியன்ட்ட போய் காலையும் விழுக மாட்டேன், கெஞ்சவும் மாட்டேன். ஆனால் அவங்கள எப்படி பேசுகிறேன் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. போன கையோட நேராக வீட்டுக்குள்ளோட போகலை, ஓடி போயிட்டு பார்த்தா அப்பா இருந்துட்டு என்னடா என்னடான்னு கேட்குது. நீ சும்மா இரு அப்படின்ட்டு இங்கே பாண்டியன் குடும்பத்தில் வராரு. வந்துட்டு டேய் போய் பொட்டணம் படிக்கிறோம், வெளில வாடா வெளில வாங்கடான்னு அங்கே எல்லாரும் வராங்க. இங்கே பாரு உன் மேலே செம்ம காண்டில் இருக்கோம், மரியாதை ஓடி போயிரு அப்படிங்கிறாங்க. டேய் நீ என்னடா காண்டில் இருக்கிறது, நாங்கள் தான்டா காண்டில் இருக்கோம், உன்னை இனிமே நாங்கள் விட்டு வைக்க மாட்டோம்டா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக கத்துறாரு பாருங்க. அப்படியே பார்க்குறாங்க கதிரு வாங்கிறாரு, என்னடா நினச்சிட்டு இருக்கேன்னு, டே டே டேய் என்னடா என்னடா அப்படின்னு தள்ளு முள்ளு நடக்குதுங்க. ஆனால் அக்கம் பக்கம் யாருமே வரமாட்டாங்களா என்னன்னு தெரியல. அப்படியே எல்லாமே ஒரே மாதிரி தான். அப்படியே இவங்க ரெண்டு குடும்பம் தான் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருக்கு, வேற யாருமே சண்டைக்கு வரமாட்டேங்கிறாங்க. அது என்னன்னு தான் புரியலைங்க, என்ன நடக்குதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் இங்கே பார், ஒழுங்கு மரியாதையாக இந்த கேஸை வாபஸ் வாங்குற இல்லைன்னு வச்சுக்கவேன், நடக்கிறதே வேற அப்படிங்கிறாங்க. ஏண்டா பண்றது பித்தலாட்டம், இதுல வேற ஆணவத்துல வந்து கேட்பியா அப்படின்னு சொல்லிட்டு பாஞ்சு போறாருங்க. பாண்டியனே இந்த வாட்டி பாஞ்சிடுறாரு. அப்படியே பார்த்து எல்லாரும் அதிசயிக்கிறாங்க, என்னது இவர் எப்படி பண்றாரு அப்படிங்கிற மாதிரி கோமதி பாக்குது. அடைச்சி நீலாம் ஒரு மனுஷனா, என்னடா வந்து நின்றுட்டு இருக்க, போறியா என்ன அப்படி இப்படின்னு பேசுறாங்க. அடுத்து கை கல போறது. இங்க சக்திவேல் பாக்குறாங்க, பார் நீ மட்டும் கேஸை வாபஸ் வாங்கல என்ன பண்ணுவ, நீனு கடத்துவியா கடத்துவியா கடத்துடா பாத்துக்கலாம்டா அப்படிங்கிறாங்க. டேய் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சண்டை போடுங்க. பார் என்ன ஆனாலும் சரி நான் கேஸை வாபஸ் வாங்க மாட்டேன்டா, கொஞ்சம் நஞ்சம் கொடுமையாடா பண்ணிருக்கீங்க, என் புள்ள வாழ்க்கையை கெடுத்திருக்கீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போடுறாங்க, கத்துறாங்க. பாத்துக்கலாம்டா பாத்துக்கலாம், ஆனா என் பிள்ளைய நான் அப்படியே விட்டுற மாட்டேன்டா, அவன் ஏன் புள்ளடா, சக்திவேல் புள்ளடா, நான் விட்டுருவேன் நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. போ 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 அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கத்துறாங்க கோமதி இருந்துட்டு. அதுக்கப்புறம் அப்பத்தா பாக்குது, என்னடா ஆச்சு, என்ன ஆச்சு, நீ வந்து பெத்து வச்சிருக்கியே, அவ அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் எனக்கு தொந்தரவு தான் கொடுத்துட்டு இருக்கா, நீ பெத்த புள்ள அதுதான்டா இம்புடு எல்லாம் பண்ணுது, அதை விட்டுட்டு நான் பெத்த புள்ளைன்னு சொல்லுவியா அப்படின்னு அப்பத்தா சொல்ல, அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா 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 அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அதுக்கப்புறம் அவங்க பொண்டாட்டியும் அவங்க அண்ணன் ஒய்ஃப் என்ன பண்றாங்க, ராஜி அம்மாவும் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறாங்க. என்ன ஆச்சா, உங்க புருஷன் இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அப்பதாங்க முத்துவேல் வராரு. முத்துவேல் வந்துட்டு, ஏன்டா நீ கொஞ்சம் கூட திருந்தவே மாட்டியாடா, கொஞ்சம் பொறுமையா கேட்க மாட்டியா, இப்படிலாம் வந்து கத்துனா எப்படி அவங்க மனசு மாறுவாங்க அப்படின்னு, அது கரெக்டு தானே அப்படி கேட்குறாங்க.
ஆனால் அவங்க பார்த்தா அதெல்லாம் தேவையில்லைண்ணே, நான் பார்த்துக்கிறேனே, நான் பார்த்துக்கிறேன், என் பிள்ளை எப்படி வெளியே கொண்டாடுறதுன்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இங்கே வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த பாண்டியன் குடும்பத்தில் எல்லாரும் கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. எப்படியெல்லாம் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இப்போ என்ன அப்படி இப்படிங்கல, சரி விடு விடு, பொறுமையாக இருப்போம், எத்தனை நாளைக்கு போகுதுன்னு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.